யாரும்மா அந்த மூணாம் நம்பர்ல இருக்கிறீங்களா? அவங்களுக்கு வைரஸ் ஃபீவரே இல்லைம்மா. அவங்க வந்து சும்மா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்தாங்கம்மா. நீங்க கூட்டிட்டு போகலாம்.
சரிங்க டாக்டர், நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோங்க டாக்டர். எங்கள் அத்தை இப்படியெல்லாம் வேலைத்தனம் பண்ணுவாங்க எங்களுக்கு தெரியலைங்க டாக்டர். சரி, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோங்க டாக்டர்.
ஏம்மா உனக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையாம்மா? நானே பயந்து பயந்து கிடந்தேன். உங்களுக்கு வைரஸ் ஃபீவர்னு சொன்னங்காட்டி வர முடியலம்மா. என் மாமியாக்காரி விடவும் மாட்டேன்ட்டாம்மா. எனக்கு வந்துருச்சுன்னா அவளுக்கு வந்து ஒட்டி போயிருமாமாம்மா. அதனால என்னை விடலம்மா. உனக்கு பரவாயில்லையாம்மா?
நீ வேற, எனக்கு வைரஸ் ஃபீவர் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாண்டி, போய் தாண்டி சொன்னேன்.
பொய் சொன்னீங்களா?
மருமக இருக்கிறாளே மருமக, ஆபீஸ் போறேன்னு பேர்ல அங்க போய் ஜாலியா இருந்துட்டு வந்து வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது இல்லை. நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறேன். அதனால தாண்டி போய் சொல்லிட்டு போய் அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு போனேன். இப்ப எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறாள்ல, இந்த இதனால தாண்டி நான் அந்த திட்டமே போட்டேன்டி.
சூப்பர்மா சூப்பர்மா, இதே மெயின்டைன் பண்ணுமா. மாசத்துல ஒரு அஞ்சு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ரெஸ்ட் எடுமா. மீதியை பார்த்துக்கலாம் நாம் என்ன பண்ணுறேன்ட்டு.
ஓ, இந்த மாமியார் கழுவி இத்தனை நாளாக நம்மளை ஏமாத்துச்சா? நம்ம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய வைக்கிறதுக்காக அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அங்கே போயிருக்குது. இது இது தெரிஞ்சும் வந்து நம்ம வந்து இத்தனை வேலையும் செஞ்சுருக்கோம். அந்த டாக்டர் ஏற்கனவே சொன்னார். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு டவுட்டு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான் வந்தோம். இறுதி மாமியார் கழிவு உனக்கு இனிமே என்னுடைய விளையாட்டை ஆரம்பிக்கிறேன். அனிதா, உனக்கு என்ன வேணும்? நான் சப்பாத்தியும் குருமாவும் கொண்டு வரட்டுமா, சாப்பிட்றியாம்மா?
நீங்கள் எது கொண்டு வந்தாலும் சாப்பிட்றாங்க. நீ சப்பாத்தி குருமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கொண்டு கொண்டு வாங்க, நீ நான் சாப்பிட்றேன்.
மருமகளே, அப்படியே எனக்கு ரெண்டு சப்பாத்தி கொஞ்சம் குருமா கொண்டு வந்துரு மருமகளே.
ஐயோ, நான் மறந்துட்டேனே அத்தை. டாக்டர் டி டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன கொடுக்கக்கூடாதுன்னு என்கிட்ட ஒரு இதே லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க அத்தை. அதே மாதிரி கொண்டு வரேங்க அத்தை.
என்னது லிஸ்டா? அந்த டாக்டருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு எனக்கு வைரஸ் ஃபீவர் இல்லைன்னு. சும்மா இருக்கும்போதே நீ வச்சு செய்வா, இதுல வேற டாக்டர் வேற சொல்லிட்டாங்க. நீ என்னென்ன பண்ண போறேனே தெரியலையே கடவுளே.
சரிங்க அத்தை, நான் சப்பாத்தி போட்டுட்டா குருமா வச்சுட்டு நான் கொண்டு வரேன். உங்களுக்கு அப்படியே கொண்டு வரேன். ஓகேங்களா? நான் வரேன். நீ சாப்பிடுமா அத்தை. இந்தாங்க பாவக்காய் பொரியலும் பாவக்காய் ஜூஸும். அதுவும் பச்சை பாவக்காயும் பச்சை பாவக்காய் ஜூஸ்லேயும் தான் வந்து வைரஸ் ஃபீவர் சீக்கிரம் இறங்குமாமா. சாப்பிடுங்க.
இல்லை, எனக்கு இதெல்லாம் சாப்பிட முடியாது மருமகளே. ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது விதவிதமா செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தேன். இப்போ இங்கேயே மருமகளே பாவக்காய் ஜூஸ் பாவக்காய் கொண்டு வந்து கொடுக்குறேன். என்னால சாப்பிட முடியாது மருமகளே.
கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்குங்க. டாக்டர் இதைத்தான் சாப்பிட சொன்னாங்க. சீக்கிரம் வைரஸ் ஃபீவர் வந்து இறங்கிருமாம்மா. அடுத்த தாட்டி வைரஸ் ஃபீவரே வராதம்மா டாக் டாக்டர் சொன்னாங்க. இதை சாப்பிடுங்க அத்தை, சாப்பிடுங்க.
கடவுளே, சரி நீ போம்மா, நான் சாப்பிடறதுக்கு ட்ரை பண்றேன்.
இல்லைங்க அத்தை, நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் டாக்டர் பக்கத்துல இருந்து பார்த்துக்க சொன்னாங்க. சாப்பிட்றாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ண சொன்னாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். டாக்டர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்ல முடியும். நீங்கள் சாப்பிடுங்க.
கடவுளே, என்னை காப்பாத்து காப்பாத்து.
மாமியா கிளவி என்னை எத்தனை வேலை செய்ய வச்ச? ஆஃபீஸும் போயிட்டு வந்து வீட்லேயும் எத்தனை வேலை செஞ்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர அத்தனை விதவிதமாக செஞ்சு கொண்டு வந்து கொடுத்த. என்னை பழி வாங்கினீங்களடி திட்டம் போட்டு. உனக்கு வச்சேன்னா ஆப்ப இதையே பத்து நாளைக்கு மெயின்டைன் பண்ணுறேன். நீ எப்படி சாப்பிட்டு எப்படி வராத வைரஸை வர வைக்கலினா பாரு, என் பேர் நெட்டவள்ளி கிடையாது. பார்க்கறண்டி பார்க்குற வைரஸ் கொண்டு வரக்கு தாண்டி நான் இத்தனை வேலையும் பண்ணுறேன்.
அண்ணி, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வரீங்களா அண்ணி?
சரிம்மா, நான் கொண்டு வரேம்மா.
இது கொண்டு சீக்கிரம் வந்து எங்காச்சும் எடுத்து ஒளி வைமா. ஒளி வச்சுட்டு சாப்பிட்டுன்னு சொல்லிடுவான்.
சரிம்மா சரிம்மா, அதை ஃபர்ஸ்ட் செய்யறேன்.